களப்பணியில் தினந்தோறும் பதினெட்டு மணி நேரம் செலவிட்டு ஆயுள் காப்பீட்டு கழகத்தின் சார்பாக சமூக சேவையாற்றி வருகின்ற முகவ நண்பர்கள் அனைவருக்கும் ஈரோடு வடக்கு கிளையின் நிர்வாக அதிகாரி கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ வந்து நம்ம சண்டே நியூஸ் அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு நாம என்ன பார்க்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைய தலைப்பாக நம்ம வச்சுக்கிறது டிஸ்கவுண்ட் கிளைம் அப்படின்னு வச்சுக்கலாங்க. இப்போ கிளைமில் பல வகை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து டிஸ்கவுண்ட் கிளைம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி சில புள்ளி விவரங்கள் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது நமக்கு இன்னும் களப்பணிக்கு வசதியாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியில் கிளைம் டிபார்ட்மெண்ட் சார்பாக நம்ம இந்தியா முழுவதும் நமக்கு இருக்கக்கூடிய பாலிசார்கள், சேவையாற்றக்கூடிய பாலிசார்கள் அத்தனை பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமாராக நாற்பது கோடி பேர் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இன்ஃபோர்ஸ் பாலிசி இல்லாமல் பெய்டு பாலிசியும் சேர்த்து அதையும் நாம் செட்டில் பண்ணணும் இல்லையா? அப்போ நாற்பது கோடி மக்களுக்கு நம்ம பண்ணோம். அப்போ ஏறக்குறைய என்ன எத்தனை கோடி எத்தனை பர்சன்ட்டுக்கு பாருங்கள், ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் இன்னைக்கு தேதியில் எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பு தெரியும். முகவ நண்பர்கள் வந்து இருபது லட்சம் பேர் இருக்கிறதா வச்சுக்கலாங்க. அப்போ அதற்கான ஊழியர்கள் வந்துங்க இன்னைக்கு தேதியில் ஒரு லட்சம் பேர் இருக்காங்க தோராயமாக. இன்னும் சில ஆண்டுகள் அது பாதியாக குறைஞ்சிரும். இப்போ என்னவா மாறுன்னு கேட்டீங்கன்னா, ஊழியர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும், முகவருடைய எண்ணிக்கையும் பாலிசாருடைய எண்ணிக்கையும் உயர்ந்துக்கிட்டே வரும் வரணும் வரும். அப்படிங்கிறப்போ நம்ம வந்து தொழில்நுட்ப ரீதியாக ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க எல்ஐசி. என்ன கொண்டு வந்திருக்காங்க? எல்ஐசி டைவ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. என்னங்க, டிஐவிஇ எல்ஐசின்னு போடுங்க. அதுக்கப்புறம் நாலு எழுத்து, மொத்தமே வந்து நாலு மூணு ஏழு எழுத்தை கீன் பண்ணோம்னா நம்ம கூகுள் பிளே ஸ்டோரில் அந்த அப்ளிகேஷன் கிடைக்கும். நம்ம களப்பணியாளர்கள் என்ன செய்யணும் கேட்டால், முதல்ல நம்ம அதை டவுன்லோட் பண்ணி அதை பயிற்சிக்காக நம்ம என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, ஒரே ஒரு முறை ஆதார் கார்டு கேட்கும், ஆதார் கார்டு நம்பர் கேட்கும், ஒரு ஓடிபி கேட்கும், அவ்வளோதான். அதன் பிறகு ஒவ்வொரு முறையும் நீங்கள் மிகச் சுலபமாக உள்ளே போய்க்கலாம். அப்போ அதில் ஒரு முறை ஒரு தடவை லாகின் பண்ணால் போதுங்க, அந்த குடும்பத்துக்கு எல்லா பாலிசியும் வந்து சேர்ந்துக்கும். இன்னும் வேணா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் குறிப்பாக என்னென்ன செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா, நம்ம நெட்டு அப்டேஷன் பண்ண முடியும். எதுவுமே யாருடைய உதவி வேண்டியதில்லை. ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக மிக எளிமையாக நெட் அப்டேஷன் பண்ணலாம். அப்படி ஏதாச்சும் அவங்க நெட் அப்டேஷன் பண்ணாங்கன்னா அது உடனடியாக நம்முடைய இஃபிப் சர்வரில் வந்து ஒட்டிக்கொள்ளும். யாருடைய யாருடைய அனுமதியும் தேவையில்லை, வேலிடேஷன் தேவையில்லை. அது இல்லாமல் இது வந்து டைவ் மூலமாக செய்யப்பட்டதுன்னு சொல்லியும் அங்கே ஒரு இண்டிகேஷன் இருக்கும். சரிங்க, இதனால் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, பாலிசார் வந்து அவருடைய டோர் ஸ்டெப்பில் அவருடைய வீட்டுக்குள்ளேயே அவரே வந்து செய்து கொள்கிறார். அப்போ என்ன ஆகுங்க, இது மிக துல்லியமான தகவல் நமக்கு கிடைக்குது. அப்புறம் துரிதம், துரிதம் அடுத்த செகண்டு அடுத்த செகண்டு நமக்கு வந்து இங்கே நமக்கு வந்து சேர்ந்துருது. அந்த அடிப்படையில் இதனை வந்து முழுமையாக நாம் வந்து என்ன பண்ணலாம் களப்பணியாளர்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா. இப்போ வந்துங்க ஒரே ஒரு முகவர் வந்து அவருடைய எல்லா பாலிசிதாரருக்கும் அலைபேசி எண்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணுங்க. அதன் பிறகு நம்ம வந்து நெப்ட் விஷயம் இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா போதும். அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு முகவரும் தனித்து இயங்குனா ஒரு ஒரு இலக்காக வச்சுக்கலாம், இந்த ஆண்டு முழுவதும் இல்லை இந்த ஒரு ஆறு மாதத்துல அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு முதல் வேலையாக அவங்க வந்து அவங்களுடைய எல்லா பாலிசிகளுக்கும் தொடர்பு எண்கள் எல்ஐசியோட இணை இணைத்து வைக்கக்கூடிய தொடர்பு எண்கள் கொடுத்துட்டா போதும். நம்ம வந்து பல்வேறு வகைகளில் அவங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் நம்ம வந்து பல்வேறு தகவல்கள் வந்து முகவர் பாலிசிதாரர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பாலமாக இருக்க வேண்டியது பாலிசிதாருடைய அலைபேசி எண்களும் நெப்ட் விஷயங்களும். அதை வந்து தயவு கூர்ந்து இந்த டைவ் மூலமாக நாம் செய்துக்கிட்டோம்னா இன்றைக்கி இருக்கிற தேதியில் ரொம்ப சுலபமாக சென்றடைய முடியும். இந்த தகவலை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்க. இப்போ நம்ம வந்து டிஸ்கவுண்ட் கிளைம், டிஸ்கவுண்ட் கிளைம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக இது எல்லா பாலிசிகளுக்கும் இருக்காது, சில திட்டங்களுக்கு இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு எண்டோமெண்ட் பா போன்ற பாலிசிகள் இருக்கும். நம்ம இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஜீவன் சிரிக்கு இருக்குது. அப்புறம் வந்து டேர்ம் இன்சூரன்ஸுக்கு அநேகமாக இருக்காது. Triple one policy, one fifty, Bima அந்த பாலிசிலாம் இருக்கு இல்லைங்களா, கிரண் பீமா கிரண் அந்த மாதிரிலாம் இருக்கிறது இருக்காதுங்க. அப்போ இது வந்து யாருக்கெல்லாம் பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா கடன் வாங்கியிருக்கவங்களுக்கு பயன்படும். இப்போ உதாரணத்துக்கு ஜீவன் ஸ்ரீக்குன்னு வச்சுக்கலாமே, இன்றைக்கி தேதியில் ஒரு இருபது லட்ச ரூபா வருது தோராயமாக, அது ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. சில ஆண்டுகளாக வட்டியும் கூட கட்டாமல் இருக்காங்க சிலர். அப்போ என்ன பண்ணலாம் நம்ம என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஓராண்டுக்கு முன்னாடி, அதாவது பாலிசியினுடைய முதிர்ச்சி தேதிக்கு ஓராண்டுக்கு முன்னாடி நம்ம வந்து அத்தனை பலன்களும் ஓராண்டு முடிந்து என்னென்ன பலன் வருமோ மெச்சூரிட்டி டேட்டில், உதாரணத்துக்கு நம்ம அடுத்த வருஷம் உங்களுக்கு மார்ச் மாதம்னு வச்சுக்கலாமே, அடுத்த வருஷம் மார்ச் மாதம் உங்களுக்கு வந்து பாலிசி நிறைவடைய போகுது. நம்ம இந்த இந்த வருஷமே நாம் வந்து டிஸ்கவுண்ட் கிளைம் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ஏன் அதனால் யாருக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா எல்ஐசிக்கோ பாலிசிதாரருக்கோ எந்த விதமான துன்பமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பாலிசிதாரருக்கு நன்மைகளும் இருக்குங்க. என்ன நன்மை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடன் வாங்கியிருக்கிற ஒருத்தர் வந்து இந்த ஓராண்டுக்கான வட்டி கட்ட வேண்டியது இல்லைல்ல, இன்றைக்கே நம்ம கணக்கு முடிச்சு பணம் வாங்கிக்கிறாரு. அப்போ ஓராண்டுக்கு முன்னாடி ஏதாச்சும் பண்ணாதான் அதுக்கு பேர் சரண்டர். சரண்டர் பண்ணல சொல்ல, நம்ம சரண்டர் பண்ணால் அதுக்கு வேறு ரூல்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து சில நேரங்களில் பாலிசிதாருக்கு நஷ்டமடைறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அதை அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. டிஸ்கவுண்ட் கிளைம் அதல்ல. டிஸ்கவுண்ட் கிளைம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அவருக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களையும் நாம் கணக்கிட்டு கொண்டு வந்துட்டு கொண்டு வந்து எல்லாம் அரைவ் பண்ணிட்டு இன்னைக்கு தேதியிலே கடனை கட்டின மாதிரி எடுத்துக்கிட்டு வட்டியும் எடுத்துக்கிட்டு மிச்ச மீதம் இருக்கக்கூடிய தொகை இருக்குது இல்லைங்களா, அந்த மீதம் இருக்கக்கூடிய தொகை வந்து இப்போ ஒரு லட்ச ரூபா இருக்குது, மிச்சம் இருக்கிற பணம் ஒரு லட்ச ரூபா, ஃபோர்டீன் டேபிளில் ஒரு லட்ச ரூபா மிச்சம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம் ஒரு பேச்சுக்கு.
இப்போ இந்த ஓராண்டுக்கு இன்னையிலிருந்து அந்த மெச்சூரிட்டி டேட் எவ்வளோ எத்தனை நாட்கள் இருக்கோ அத்தனை நாட்களுக்கான வட்டி மட்டும் எடுத்துக்குவோம், வேற ஒன்றும் எடுக்க மாட்டோம். வேற எந்த விதமான பெனிஃபிட்டையும் குறையவே குறையாது. உங்களுக்கு நான் ஒரு லட்சம் வந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் தரணும், ஆனால் இன்றைக்கே நான் தர்றேன் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மூன்று மாதங்களுக்கான வட்டி மட்டும் அந்த மொத்த தொகையிலேருந்து கழிச்சுக்கிறோம், வேற ஒன்றுமே கிடையாது. வட்டியுமே எவ்வளோங்க? மிக மிக குறைந்த வட்டி. உங்களுக்கு ப்ரீமியம் கட்டுறதுக்கான லேட் ஃபீ இருக்கு இல்லையா, அது எவ்வளவோ அதுதான் ஏறக்குறைய வட்டி. அது நீங்கள் தோராயமாக மக்களுக்கு சொல்கிறப்போ ஒரு ரூபா வட்டியை விட கம்மிங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கால் ரூபா வட்டி, எண்பது காசு வட்டி, அவ்வளோதான் வரும். அதனால் நீங்கள் வந்து தயவு செய்து இந்த டிஸ்கவுண்ட் கிளைம் வந்து முகவர்கள் வந்து ப பரப்புனோம்னா, அது மு குறிப்பாக கடன் வாங்கியிருக்கவங்களுக்கு பரப்புனோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொண்டு போய் சேர்க்க முடியும். உடனடியாக நம்ம ரீசைக்கிளிங் கூட அதையே நாம் முயற்சி செய்ய முடியும். தயவு கூர்ந்து களப்பணியாளர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டுமாய் சண்டே நியூஸ் சார்பாக கே முருகபூபதியின் வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாம் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.